ஆ இந்த கால்களை வெறுங்கால்களால் இப்படி திரும்பிட்டு இந்த பகுதிகளில் மொள்ளமாக நடக்கணும். ரெண்டு மூணு இந்த மாதிரி ஒரு வருஷ வரிசை கிரமப்படி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த எட்டு மேலே ஒரு ஒம்பது அடிக்குள்ளே இருக்கணும் அது. அதே மாதிரி சென்டர் திருப்பி அப்படியே வரும். இந்த வரும் பொழுது இந்த நடையை அப்படியே பிடிக்கணும். பின்பக்கம் கையை கட்டிட்டு நடக்கிறது ஒரு மிக சிறந்த நிலை. இந்த எட்டில் திரும்பி வரோம், இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இதோட முடிஞ்சுதா அப்படின்னா இது நடை. இந்த நடையை எப்படி நடக்கணும்னா கைகளை பின்ன கட்டிட்டு முதல்ல நடந்துட்டு இந்த கைகளை ஒன்று சேர்த்து அப்படியே மேலே தூக்கிடணும். தூக்கிட்டு அந்த உடம்பை வளைச்சிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கைகளை வளைச்சிட்டு இந்த நடையை பொறுமையாக பழகணும். இதனால வயிறு சம்பந்தமான உபாதைகள் நீங்கும். ரெண்டாவது தொப்பை இருக்கவங்களுக்கு தொப்பை குறையும். ஸ்பான்டிலசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கை வலி, தோள்பட்டை வலி விலகும். இருதயம் அப்படின்ற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா பிரச்சனை முடியும். போன இடத்துக்கு வந்துட்டோம், நிமிர்றோம், ஒரு சத்தத்தை கொடுத்துட்டு திருப்பி போட்டுட்டு இந்த கால்களை அதே மாதிரி முறையில் இந்த இந்த பதையில் இப்படி தான் பண்ணணும். இந்த இந்த பயிற்சி நடைப்பயிற்சி எட்டு போடுற பயிற்சியை இப்படி பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா திருப்பி இங்கே சென்டர் பாயிண்ட் வந்துட்டோம். வந்துட்டு நிற்கிறோம், நிமிர்றோம், ஒரு மூணு வாட்டி ஆசுவாசப்படுத்திக்கலாம். இந்த நடையில் கொஞ்சம் இந்த கைகளை தூக்க முடியாதவங்க ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணலன்னா இதே பயிற்சியை பாருங்கள். நிதானிக்கும் பொழுது ஒரு சிறு மயக்கம், ஒரு கிறுகிறுப்பு, ஒரு தள்ளாட்டம், ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வரும். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தும் போது டயர்ட்னஸ் தெரியும், உடம்புல வேர்வை நல்லா விடும், அடிவயிறு பகுதி நல்லா சுருங்கும், துடைப்பகுதிகளெல்லாம் பலம் பெறும், கால்கள் நல்லா இதுவாக இருக்கும், இந்த இடுப்பு பகுதிகள் முதுகு தண்டோட பலம் அடையும். அதே விஷயத்தை பாருங்கள். கையை தொங்க விட்டு ஏதாவது ஒரு சப்தம், ஓகே, இந்த கோழி பிடிக்கிற சப்தம் இல்லை வாத்து மேய்க்கிற சப்தம் பாருங்க. அதாவது back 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 back. இந்த நடையை பார்த்தீங்கன்னா தெரியும். திரும்பி back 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 நிமிர்றோம், கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறோம், திருப்பியும் குனிகிறோம். இடது கால் இந்த இடத்துல திரும்பி back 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 back.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், buck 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 centre வந்துட்டோம் அப்படின்னு ஒரு பெருமூச்சை சுவாசம் பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களால் எத்தனை முறை நடக்க முடியுமோ அத்தனை முறை நடக்கலாம். இதனுடைய விளைவுகள் அப்படின்ற இடத்துல இது ஒரு அற்புதமான பயிற்சி. இதுக்காக நம்ம எங்கேயோ போய் நிற்க வேண்டியதில்லை. பாத எரிச்சல், பாத குத்தல், வாத நோய்கள் இதெல்லாம் வில விலகும். இந்த குனியும் பொழுது கழுத்தை நிமித்துறதுனால தைராய்டு ப்ராப்ளங்கள் நல்லா குறையும். முதுகு பக்கம் நல்லா வேர்வை விடும். தலையிலேருந்து நெ நெத்தியிலேருந்துலாம் வேர்வை வழியும். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களும் தீரும். மைக்ரான்னு சொல்லுவாங்க, இந்த ஒத்த தலைவலி இருக்கவங்க, இந்த சுவாச நோய் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த எட்டு அப்படின்ற அந்த நடை ஒரு அற்புதமான ஒரு வரம். சும்மா ஒம்பது அடி டிஸ்டன்ஸு மேட், ஒரு மேட்டு நாலரை அடி நாலரை அடியில் சென்டர் பண்ணி ரெண்டு கோடுகள் வட்டங்கள் எட்டு போட்டுட்டு அப்படியே சும்மா வீட்டுள்ள நடந்துட்டு வரலாம். இந்த ஒபேசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த உடற்பருமன், அதில் இந்த தைராய்டு ப்ராப்ளம் சேர்ந்ததுன்னா இன்னும் கேட்கவே வேணாம். அற்புதமான ஒரு இந்த பயிற்சி ஷார்ட் டிஸ்டன்ஸில் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் தீர்த்துக்கிறோம். உடம்பை வளைஞ்சு குனியும் போது பாங்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கணைய பகுதி நல்லா தூண்டப்படும். அதனால சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய நோயின் அளவுகள் கட்டுப்படும். இது இந்த பயிற்சியுடைய தன்மைகள். ஒரு ஒரு காலையும் அந்த கையில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னாலே அது உங்களுக்கு கரெக்டாக இந்த பயிற்சியில் இப்படி ஒரு இருக்கிறது புரியும். இந்த கால்களை வைக்கிறோம், இந்த பாருங்க, இந்த கால்களை இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த பாருங்க, ஃப்ரண்ட்டு போகுது, கை பேக்கில் வரும். அதே மாதிரி கைகள் இப்படி தான் வரணும். இந்த பயிற்சி பொறுமையாக நடக்கலாம். இந்த கால்களுக்கு நேராக அந்த கைகள் வரும், அப்படி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வலி தெரியாத இருக்கிறதுக்காக நீங்கள் நம்ம இந்த சத்தத்தங்களை வெளிப்படுத்தலாம். இந்த பேக் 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 பேக்னு சொல்லக்கூடிய சப்தங்களை வெளிப்படுத்தலாம். நிமிரும் போது தான் இதனுடைய பலன் எவ்வளவு சிறந்ததுன்றத மூணு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் எட்டு நடையுடைய பயிற்சி. இது புரியாத போச்சுன்னு சொன்னால் மாங்கு மாங்குன்னு கூழாங்கல்ல கொட்டிட்டு நாற்பது அடி கல் மேலே நடக்கிறதும் ரோ ரோட்டில் நடக்கிறதும் ஒன்று தான். அது எந்த பலனும் இல்லை. எட்டு நடையுடைய இயக்கமும் பயிற்சியும் மூலமும் இதுதான். ஆறு வருஷத்துக்கு முன்னால் இதே ஆசிரமத்தில் நாம் அதை சொன்னோம். அப்போ மேட்டெல்லாம் போட்டு இந்த மேட்டுங்கெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நடராஜ் அதை போட்டிருந்தாரு. அவர்கிட்ட இன்னும் கூட மேட்டு இருக்குது, வேணும்னா அவர்கிட்ட வாங்கிக்கலாம் நீங்கள் அந்த மேட்டை.
அந்த நேரத்தில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எட்டு நிறைய இடத்துங்களில் ஃபேமஸ் ஆச்சு. அது வரலும் எட்டு நடை கிடையாது. எட்டு நடையுடைய துவக்கமும் முடிவும் உடம்பை குறுகிய இடத்திற்குள் சமன்படுத்தி கொள்ள உதவுவது. சாதாரண நடை கிடையாது. கட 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 கடன்னு வாக்கிங் நாலு கிலோமீட்டருக்கு போனேன், மூணு கிலோமீட்டர் போனேன், நாலு ரவுண்டு போயிட்டு எனக்கு பதில் சொல்லுங்க ஐயா, நல்லா இருந்ததுங்க ஐயா அப்படின்னு. அதுதான் சரி. கைகள் முதல்ல தூக்க கஷ்டமாக தான் இருக்கும், பழக்கம் தானே, நரம்புகள் தானே, எதையும் வளைக்க முடியும். வளைச்சி நெளிச்சு நிமித்துனீங்கன்னா நாலு கிலோமீட்டர் ரோட்ல போயிட்டு விஷப்புகைகளை வாங்கி கண்ட மணிக்கு காற்றை வாங்குறதுக்கு மாடி மேலே இடம் இருக்கவங்க சும்மா அப்படி ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டியது தான். எல்லாரும் இந்த நடை வீட்டில் சின்ன வீட்டில் இருக்கவங்களாம் நடக்க போகிறது இல்லை. உழைப்பு அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம உடம்பு கொஞ்சம் ஊதலாய் போய் உழைப்பு குறைவாக இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும். சிலருக்கு இயற்கை இயல்பாகவே அது அமையும். உடம்பு ஊதுனவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வரம். அடித்தொண்டை தொப்பை தொப்பை சுத்தமாக குறையும். இருதய இந்த இந்த எட்டு நடையில தீராத நோய்கள்னு எதுவுமே கிடையாதுன்றது தான் இருக்க ஸ்பெஷாலிட்டி. எவ்வளோ நேரம்? பத்து நிமிஷம். நீங்க பத்து கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தீங்கன்னா கூட அவ்வளோ டயர்டு இருக்காது. அம்மானு வந்து படுப்போம். அவ்வளவு டயர்டை கொடுக்கறது பத்து நிமிஷம் நடையில. பத்து நிமிஷத்தில் நீங்க என்ன நடந்துட முடியும் உங்களால? முப்பது செகண்ட் ஒரு எட்டு நடக்கிறதுக்கு, ஒரு நிமிஷம் இன்னும் ரெண்டாவது எட்டு நடக்கிறதுக்கு, ஒரு எட்டு மேலே ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். கணக்கு போட்டு ஒரு பத்து ரவுண்டு அடிச்சு நிமிந்து பாருங்க. ஒரு ஒரு வட்டத்துலையும் காற்றை வெளிப்படுத்துங்க அப்படின்னு, இல்லை அப்படின்னு வெளிப்படுத்தலாம். காற்றை வயிற்றுல இருக்க காத்தெல்லாம் வெளியே போகும். அசுத்த வாயுக்கள் வெளியேறினால் ஆரோக்கியம் உங்கள் கையில், நம் கையில். சரியா? எட்டு நடையை வீட்டில் பழகுங்க. இங்கே எட்டு போகிறதுக்கு வழி இல்லாதெல்லாம் அப்படியே நடந்து காமிச்சேன். அவ்வளோதான் மேட்ரு. நன்றி, வணக்கம்.